அனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின்ஸ் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் கேள்வி. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது செந்தில் வேல் வீச்சு. வேல் வீச்சுல இன்னைக்கு நாம பேச போறது தமிழகத்தையும் குஜராத்தாக மாற்ற சதி. இதான் பேச போறோம். ரொம்ப நாளாவே ஒரு திட்டம் நடந்துட்டு இருக்குதுங்க. நீங்க குஜராத்ல என்ன பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் அதை வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு சொன்னாங்க. அந்த வளர்ச்சி இந்தியா முழுமைக்கும் நாங்கள் கொண்டு வந்து சேர்ப்போம் என்று சொன்னார்கள். நம்பி ஏமாந்தது இந்தியா. இன்னைக்கு எஸ் வளர்ச்சி இல்லை, நான் போய் சொல்ல மாட்டேன், வளர்ச்சி அடைந்திருக்கிறது. எதுல அப்படின்னா பெட்ரோல் டீசல் விலை வளர்ச்சி அடைந்திருக்கிறது, அரிசி பருப்பு விலை வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அத்தியாவசிய பொருட்களுடைய விலை வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, கொரோனாவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். மற்ற உலக நாடுகளை விட கொரோனாவில் கையா கொரோனாவை கையாண்டதில் மிக மோசமான தோல்வியை தழுவியிருக்கிறது இந்தியா என்று பட்டியல் கொடுத்திருக்கிறது சர்வதேச சமூகம். ஓகே, சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த மாடல் எது? குஜராத் மாடல், அந்த கலவர மாடல் இருக்கு இல்லையா, அதை தமிழகத்திலும் நிறைவேற்றுவதற்கு சதி தீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது சொந்தங்களே. அதைத்தான் ஒருத்தன் குடிச்சிட்டு உளர்னான். என்னன்னு ஃப்ரைட் ரைஸுக்கு போய் உளர்னான்ல, அமித்ஷா பிஏக்கு போன் போடட்டுமான்னு கேட்டான்ல, அதை நான் அன்னைக்கே சொன்னேன், இதை ரொம்ப இயல்பா எடுத்து கடந்துடக்கூடாதுன்னு. இன்னைக்கு அதனுடைய நீட்சியை நம்ம பார்க்கிறோம். இஸ்லாமியர்களை சீண்டுகிறார்கள் சிலர். நான் பேர் சொல்ல விரும்பல, பேர் சொல்ல போறதும் இல்லை, பேர் சொல்வதற்கு அச்சமும் அல்ல. சிலர் அவ்வாறு தங்களை வளர்த்துக் கொள்ளலாம் என்று நினைத்தால் அவர்களுக்கு நாம் இலவச விளம்பரம் கொடுக்க வேண்டாம் என்பதற்காக பிரச்சனையை பேசுவோம். பிரச்சனை என்ன நம்ம தெளிவா பேசுவோம். அப்ப இஸ்லாமியர்களை போய் தேவையில்லாம என்ன செய்யறது, சிலர் தீண்டுவது, அவங்கள போய் என்ன சொல்றது சீன்றது, அவங்கள வம்புக்கு இழுக்கிறது. அதுல சில அவங்க தலைவர்கள் சொல்ல மாட்டேன். தலைவன்னா எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, தலைவனா இருந்தா பிரச்சனை ஏற்பட்டா கூட அந்த பிரச்சனையை சமாதானப்படுத்தி சண்டை போடாதீங்கன்னு சொல்றவன் தலைவனா இருக்கணும். ஆக இங்கே தலைவராக தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய சிலர் நேற்று பேசியதை நீங்களும் பார்த்திருப்பீங்க. என்னன்னு, கலவரம் சும் உருவாகும், ஹிந்துக்கள் சும்மா இருக்க மாட்டார்கள், ஹிந்துக்கள் பொறுமையாக இருக்க மாட்டார்கள் அப்படின்னா பொங்கி எழுந்திருக்கிறாங்க. எந்த ஹிந்து? நானும் ஹிந்து தான். நான் ஏன் போய் சண்டை போட போறேன்? நான் ஏன் என் வீட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிற பாய்கிட்ட போய் சண்டை போட போறேன் சொல்லுங்க? ம் ஒரு ஒருவருடைய மத நம்பிக்கை அவர்களுடைய கட உடனே கேட்பாங்க, ஏய் நீ நபிகள் நாயகத்தை பற்றி பேசியதற்கு மட்டும் பொங்கி எழுகிறாயே, நீ கந்த சஷ்டி கவச விவகாரத்தில் என்ன செஞ்சானா, கந்த சஷ்டி விவகாரத்திலும் நான் கடுமையான என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறேன். தமிழ் கேள்வியில் காணொலியாக இருக்கிறது, போய் பாருங்க. முருகன் என் கடவுள் எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி நான் கண்டிச்ச காணொலி தமிழ் கேள்வியிலிருந்து போய் பாருங்க. ஓகே, இப்போ ஒரு கேள்வி வருது, என்ன? ஒரு அமைப்பு ஒரு இயக்கம், ஒரு கருத்தியலை கொண்டவர்கள் இறை மறுப்பாளர்கள், கடவுள் நம்பிக்கையற்றவர்கள் முருகனையோ கண்ணனையோ ராமனையோ கேள்விக்குள்ளாக்குகிறார்கள் அல்லது கேலிக்குள்ளாக்குகிறார்கள் என்று சொன்னால் அந்த அமைப்பு யாருன்னு பாருங்க, அந்த அமைப்பு எந்த சித்தாந்தம் கொண்ட அமைப்புன்னு பாருங்க, அந்த சித்தாந்தத்தை கேள்விக்குள்ளாக்குங்க அல்லது அந்த அமைப்பை சேர்ந்தவர்களின் மீது நடவடிக்கை எடுங்கள் சட்ட ரீதியாக, அவர்களுக்கு உங்களுடைய வலுவான எதிர்ப்பை தெரிவிங்கள், பிரச்சனை இல்லை. பெரியார் பெரியாரை சார்ந்தவர்களா? நீங்க பெரியாரை எப்பவும் போல திட்டுங்க. பெரியார் அவர் இருக்கிற காலத்துல வாங்காத திட்டா நீங்க திட்டுங்க, அல்லது பெரியாரி அமைப்புகளை கேள்விக்குள்ளாக்குங்கள். ஆனா நீங்க என்ன செய்றீங்க? மாறா கேள்வி கேட்கிறவன் எல்லாம் செந்திலு, முருகன், கண்ணன், குமரன், சொடலை, இவன் கேள்வி கேட்கிறான். நீங்க திட்டுறது போய் எங்க திட்டுறீங்க? அகமது, முகமது, அப்சலு பாயை பிடிச்சி திட்டிட்டு இருக்கிறீங்க. என்ன லாஜிக்கு? எந்த பாயாவது எந்த இஸ்லாமியனாவது ஹிந்து கடவுள்களை தமிழகத்தில் நிந்தித்தான் என்று சொல்லுங்கள். எந்த இஸ்லாமியனாவது நிந்தித்திருக்கிறானா? அப்புறம் உங்களுக்கு ஏன் இந்த வேலை? ஏன் வேலைன்னா ஒரு கலவரத்தை தமிழகத்தில் உருவாக்க வேண்டும் என்று நீங்கள் திட்டமிடுகிறீர்கள். அதை நீங்க வெளிப்படையாக சொல்லிடுறீங்களே, நீங்க தான். ஹிந்துக்கள் சும்மா இருக்க மாட்டார்கள். எந்த ஹிந்துக்களும் முதல்ல சொல்லுங்க, யார் ஹிந்துக்களும் முதல்ல சொல்லுங்க. ம் ஒரு கலவரம்னா உங்களுக்கு அவ்வளவு எளிதா போச்சு இல்ல? உங்களுடைய பதவி அரிப்பை தீர்த்துக் கொள்வதற்கு இங்கே பல உயிர்களை பழிவாங்க துடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மண்டைக்காடு கலவரத்தை அடக்குவதற்காக போய் நின்றார் குன்றக்குடி அடிகளார், தவத்திரு குன்றக்குடி அடிகளார் மீனை கையில் வைத்துக் கொண்டு அங்கே ஏலமிட்டார். ஒரு சைவ மடாதிபதி, அவர் ஆன்மீகவாதி, வள்ளலார் ஆன்மீகவாதி. நீங்கள் ஆன்மீகவாதியா? நீங்கள் மதவாதியும் இல்ல, மத வெறியர்கள். மதவாதி என்பதையும் தாண்டி மத வெறி பிடித்தலைகிறீர்கள். மாற்று மதத்தினரின் ரத்தத்தை குடிப்பதற்காக வெறி பிடித்தலைகிறீர்கள். ஆன்மீகம் என்ற பெயரில், மதம் என்ற பெயரில் தோண்டி விடுறீங்க. நான் அப்பாவி இந்துக்களை பார்த்து, பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட இந்துக்களை பார்த்து சொல்றேன், ஹிந்து சமுதாயமே எழுந்து வா, திரண்டு வா, ஓடி வா அப்படின்னா கூப்பிடுறாங்கல்ல. கூப்பிடுறவன் எவனாவது முன்வரிசையில நின்று போய் சண்டை போடணும். கூப்பிடுறவன் சொல்லுங்க, நீ வா, நானும் வரேன், நான் பின்னாடி நிக்க, நீ முன்வரிசையில போய் நில்லு, நீ போய் சண்டை போடுன்னு சொல்லுங்க. எவனா சண்டை போடுவானா? வெட்டுறதுக்கு குத்துறதுக்கு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இந்துக்கள் தேவை. வழக்கு வாங்கினா அவன் போய் ஜெயில இருக்கணும், அடிபட்டு செத்தா அவன் குடும்பம் அனாதை ஆகணும். எழுந்து வா, உருண்டு வா, ஓடி வான்னு சொன்ன ஹிந்து தலைவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் பதவியை வாங்கி கொண்டு செட்டில் ஆயிடுவாங்க. உங்களை தூண்டி விடுறான். எதுக்கு போகணும்? யார் ஹிந்து விரோதி? பிற்படுத்தப்பட்ட ஹிந்துக்களுக்காக, மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஹிந்துக்களுக்காக இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்ட திருமாவளவன், அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். அந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டால அவருக்கோ அல்லது அவர் சார்ந்த சமூகத்துக்கோ ஒரு விழுக்காடு பலன் கிடையாது. ஆனால் அவர் கேட்கிறார், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு இடஒதுக்கீடு தாருங்கள் என்று. அந்த முனைவர் திருமாவளவன் இவர்களுடைய பார்வையில் ஹிந்து விரோதி.
இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய சங்கங்கள், இஸ்லாமிய அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் அவர்களுக்கு ஹிந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு வழங்க வழங்கப்படக்கூடிய இடஒதுக்கீட்டால் எந்த பலனும் அவங்க சமுதாயத்துக்கு கிடைக்க போறதில்லை. ஆனா அவங்க கேட்கிறாங்க பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லி. அவனை நீ ஹிந்து விரோதின்னு சொல்ற. ஆனா இந்த இடஒதுக்கீட்டை தர மறுப்பவர்கள் தங்களை ஹிந்துக்களின் பாதுகாவலர்கள் என்று சொல்லுகிறீர்கள். என்ன பிரச்சனை உங்களுக்கு? யாராவது கேள்வி கேட்டா, யார் கேள்வி கேட்டாலும் நேரா போய் ஏன் அங்க வண்டி நிப்பாட்டுறீங்க? கேள்வி கேட்ட அமைப்பை குறிவைத்து விமர்சியுங்கள், கேள்வி கேட்ட அமைப்பின் மீது வழக்கு தொடருங்கள், அல்லது கேள்வி கேட்டவர்களை நோக்கி உங்களுடைய தர்க்கவாதத்தை வையுங்கள், முறியடியுங்கள், ஆதாரங்களோடு நீங்க பேசுங்க, நீங்க உங்க வாதங்களை வச்சு கன்வின்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பிரச்சனை என்ன நான் கரெக்டா சொல்லட்டுமா? இவங்களுடைய இவங்க இவங்க மைக்ரோ பாலிடிக்ஸ் நான் உடைக்கட்டுமா, டீகோட் பண்ணட்டுமா? ஒரு அமைப்பு ஒரு ஹிந்து கடவுளை பற்றி அவங்க ஏதோ பேசுறாங்க அப்படின்னு சொன்னா இவங்க அப்படியே திரும்பி பார்ப்பாங்க. அந்த அது யாரு பேசுறது, யாரு பேசுறது, அவர் பேர் என்ன, முருகனா கண்ணனா, சிக்கல், ஹிந்துவா இருக்கிறான், என்ன செய்யலாம் பாக்குறது. இப்ப அவன் ஜாதி எடுத்து பேச முடியாது. மற்ற இடத்துல நீங்க ஜாதியை தூக்கிட்டு வருவீங்களா, இப்ப அவன் ஜாதியை தூக்கி பேசுனீங்கன்னா அவன் ஜாதிக்காரன் எல்லாரும் வருவான். அவன் ஒரு பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவனாக இருந்தால் அவனுடைய சாதி துணைக்கு வரும். அப்போ உங்களுக்கு அது பீதி. சரி என்ன பண்றது, பெரியாருன்னு சொல்லி திட்டுவான் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. அது எவ்வளவு திட்டினாலும் வாங்கக்கூடியதா ஆயிப்போச்சு. எது பெரியார் அப்படிங்கிற பிம்பம். நீங்க திட்ட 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 பெரியார் வளர்ந்து கொண்டே இருக்கிறார். சோ அதுவும் சிக்கலா இருக்கு. உடனே என்ன பண்ணீங்க, நேரா வண்டி கொண்டு போய் நிப்பாட்டினீங்க. திமுக திமுக தலைமை அவங்க நாங்க கண்டிக்கிறோங்க, இதுக்கு இதை இதை நாங்க என்கரேஜ் பண்ணலாங்க, இதை நாங்க கண்டிக்கிறோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் இல்லவே இல்லை அப்படின்னு வைங்க, அதுவும் செல்ஃப் எடுக்கல. உடனே என்ன பண்ணீங்க, நேரா எங்கள் ஹிந்து கடவுள்களை சொன்னால் நாங்கள் இஸ்லாமியர்களை சொல்லுவோம். அங்கதான் பிரச்சனை வருது. சொன்னது யாரு? அப்ப அவனை கேட்கறத விட்டுட்டு நீ ஏன் இவன்ட்ட போய் ஒம்பிழுக்கிற, என்ன பிரச்சனை? சரி, இஸ்லாமியர்கள் தமிழகத்தில் இஸ்லாமியர்கள் அப்படி என்ன தேச விரோத வேலையில் ஈடுபட்டு விட்டார்கள், என்ன தேச துரோகத்தை, என்ன பயங்கரவாதத்தை நிகழ்த்தி விட்டார்கள்? கொஞ்சம் நின்று திரும்பி பார்த்தா பெரிய பயங்கரவாத செயல் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. என்ன சுனாமியா ஓடி போய் அவன் தான் நிக்கிறான். பெருமழை வெள்ளமா எல்லா பள்ளிவாசலையும் திறந்து விடுங்க, எல்லாரையும் பள்ளிவாசலுக்கு இடம் கொடுங்க வீடு இல்லாத மக்களுக்கு அப்படிங்கிறான். ரோட்ல நின்று கழிவு சாக்கடையை கிளீன் பண்றதுல இருந்து விழுந்த மரத்தை சுத்தப்படுத்துறதுல இருந்து பெருமழை வெள்ளத்தின் பொழுது அத்தனை பேருக்கும் வீதி வீதியா இடுப்பளவு மாரளவு தண்ணியில நின்று கொண்டு போய் உணவு பொட்டலம் கொடுக்கறதுல இருந்து கொடுக்கும் போது நீ நீ வந்து ஹிந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா நீ என்ன ஜாதின்னு கேட்காம எல்லாருக்கும் கொடுத்துட்டு வர்றான். கொரோனா பெருந்தொற்று அவன் தான் பரப்பி விட்டுதான் நீங்க சொன்னீங்க. அவன் அப்படியே கொஞ்சம் நின்று திரும்பி பார்த்தா கொரோனாவில செத்து போன நீங்க உங்களுடைய சொந்த தாய் தகப்பன் சகோதரன் அடக்கம் பண்ண பயந்து போய் ஓடி ஒளிந்த பலரும் இருந்த நிலைமையில அவர்களுடைய சடலத்தை அந்த இறந்து போனவர் எந்த சமயமோ எந்த மதமோ அந்த மதத்தில் என்ன சாதியோ அந்த முறைப்படி அவர்கள் நல்லடக்கம் செய்தார்கள். எரியூட்ட வேண்டிய சடலத்தை எரியூட்டினார்கள். இதெல்லாம் உங்களுக்கு பயங்கரவாத செயலா? நீங்க நீங்க எத்தனை டெட் பாடி எடுத்து அடக்கம் பண்ணீங்க எனக்கு சொல்லுங்க. ஹிந்துக்களின் பாதுகாவலர்களாக தங்களை காட்டிக் கொள்ளக்கூடியவர்கள் வாங்க, வரிசையில் வாங்க. செத்து போன கொரோனால செத்து போன ஹிந்துக்களினுடைய சடலங்களை எடுத்து நாங்க இத்தனை அடக்கம் பண்ணிருக்கோம், எனக்கு கணக்கு கொடு பார்க்கலாம். யார் ஹிந்து விரோதி? செத்து போனா அடக்கம் பண்றதுக்காக வேணும், மழை வெள்ளம்னாவும் வேணும், சுனாமினாவும் வேணும், சண்டை போடுறதுக்கு இந்த பக்கம் நாங்க வேணும். யாரு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்த ஹிந்துக்கள் ஹிந்துக்கள் வேணும். பதவினா நீ போய் உட்காந்துப்ப. யார் ஹிந்துக்கள் தெரியுமா இவருடைய பார்வையில் சொந்தங்களே? நான் சொல்லல, நான் இன்னும் தெளிவா சொல்றேன். நான் சொன்னா உங்க இவங்களுக்கு கோவம் வரும். ஆ நீ ஒரு குறிப்பிட்ட ஜாதி மட்டும் பேசுற, ரெண்டாயிரம் ரூபாய் நோட்ல சிப் இருக்குன்னு பேசினார்ல ஒரு பிறவி புத்திசாலி. அந்த பிறவி புத்திசாலி சொல்றாரு, எந்த பிராமணர்களாவது அடிதடி வழக்கில் கைதாகி இருக்கிறார்களா? எந்த பிராமணர்களாவது அருவாள் எடுத்து வெட்டி இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க வெட்ட மாட்டோம், நாங்க தூண்டி விடுவோம், நீங்க போய் வெட்டிட்டு வருவீங்கடான்னு அர்த்தம். நானும் அதான் கேட்கிறேன், எந்த அவர் சொன்ன வார்த்தையிலிருந்து அவருடைய மொழியிலிருந்து கேட்கிறேன், எந்த பிராமணர்களாவது செஞ்சிருக்காங்களா? வெட்டுறானா குத்துறானா? எழுந்து வா ஓடியா இந்துவேன்னு சொல்லி யாரைத்தான் தூண்டி விடுறான்? இப்ப யார் போய் வெட்டிட்டு குத்திட்டு சாகுறா இந்த அரசியல் தலைவர்கள்? என்ன நடந்துட்டு இருக்கு இந்த தேசத்துல? சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை குறிவைத்து, ஒரு குறிப்பிட்ட மதத்தை குறிவைத்து, ஒரு ஒரு ஹிந்து மட்டும் இந்த தேசத்தை ஆட்சி செய்தால் அப்படின்னீங்க. ஓகே, பிரதமர் வந்துட்டாரு. நான் இன்னைக்கு கேட்குறேங்க, உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நீங்க பாக்குற ஹிந்துக்கள் மட்டும் இப்ப இதை பார்த்துட்டு அப்படியே போய் நீங்க இப்படியே சொல்லுங்க, பா பார்க்கும்போது சொல்லணும், இன்னைக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் என்ன விலை, ஒரு லிட்டர் டீசல் இன்னைக்கு தேதிக்கு என்ன விலை நீங்க சொல்லுங்க. இந்தியால சொல்லுங்க ரேட் என்னன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? டக்குன்னு அப்படியே கூகுள்ல போய் தட்டுங்க, பெட்ரோல் பிரைஸ் டீசல் பிரைஸ்ன்னு. நூறு ரூபாய் நெருங்கிட்டு இருக்குது. ஹிந்துக்களுக்கு சேர்த்து தானே விலை உயருது. இதுதான் ஹிந்துக்களுக்கான பாதுகாப்பா? பாபர் மசூதி இடிச்சப்பட்ட இடத்துல உனக்கு உனக்கு உரிமை இல்லைன்னாங்க, ஊருக்கு வெளியில போய் கட்டிக்கோனாங்க. பெரிய கலவரம் வெடிக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். அவன் அப்படியா சரிங்க, அவன் ஒரு பெரிய பயங்கரவாத செயலை செஞ்சுட்டு போனான் இஸ்லாமியன். என்னன்னு பெரிய பயங்கரவாதம் அது. மசூதி கட்ட சொல்றியா? நான் மசூதி மட்டும் கட்ட மாட்டேன், பக்கத்துலேயே ஒரு ஆஸ்பத்திரியும் கட்டுறேன், நீங்களாம் வந்து இலவசமா சிகிச்சை எடுத்துட்டு போங்கன்ட்டான். யாருக்கெல்லாம் சிகிச்சை? யாருக்கெல்லாம் சிகிச்சை? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது யாருக்காவது ஒருவேளை கையில காலில் அடிபட்டு இருந்தா அவன் போனாலும் அவனுக்கு சேர்த்து சிகிச்சை. அவன் உங்களுக்கு மத பயங்கரவாதி. அப்ப இஸ்லாத்துல பயங்கரவாதமே இல்லையா? அப்படிலாம் இல்லை, எல்லா மதத்தின் பேராலும் இங்க பயங்கரவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. பௌத்த மதத்தின் பேரால அங்க பௌத்த மதத்தின் பெயரால் ஒரு பயங்கரவாதம் ம் எங்க சிங்களத்துல எல்லா இடத்துலயும் தான் நடக்குது. கிறிஸ்தவத்தின் பெயரால், இஸ்லாத்தின் பெயரால் எல்லா இடத்துலயும் நடக்குது. எல்லா மத பயங்கரவாதத்தையும் நான் கண்டிக்கிறேன். ஆனா இங்க என்ன இருக்குது, தமிழ்நாட்டுல என்ன இருக்கு? பயங்கரவாதத்தை எந்த மதத்தின் பெயரால் யார் செய்தாலும் அது கண்டிக்கத்தக்கது. அரசு இருக்குது, உள்துறை இருக்குது, உளவுத்துறை இருக்குது, பாதுகாப்புத்துறை இருக்குது. கைது செய்யட்டும், நடவடிக்கை எடுக்கட்டும், கடுமையான தண்டனைகளை பெற்றுக் கொடுக்கட்டும், அதுல மாற்று கருத்து இல்ல. பொது வெளியில் அரசியல் செய்யக்கூடிய நீங்கள் சாமானிய மக்களிடம் மத வெறியை விதைக்காதீர்கள், மத துவேஷத்தை விதைக்காதீர்கள், மதத்தால் பிரித்தாள நினைக்காதீர்கள். அதான் இங்க பிரதான பிரச்சனை. ஏகப்பட்ட பிரச்சனை இங்க இருக்கு, அதை தீர்ப்போம், பேசி தீர்ப்போம். கிறிஸ்தவர்களை நீங்க இஸ்லாமியர்களை இவர்கள் குறிவைக்கக்கூடிய அளவிற்கு கிறிஸ்தவர்களை ஏன் நீங்க வந்து பெருசா போய் இவங்க இவங்களால டச் பண்ண முடியல அப்படிங்கறதுல இருக்கக்கூடிய நுண்ணரசியல் நான் உடைக்கட்டுமா? ஒரு கிறிஸ்தவர் கிறிஸ்தவராக மட்டுமே இருப்பதில்லை. தமிழகத்தை பொறுத்தவரை கிறிஸ்தவராக இருந்தாலும் கிறிஸ்தவர் அவருக்கு பின்னால் ஒரு சாதி இருக்கிறது. அவர் ஏதோ ஒரு பெரும்பான்மை சாதியிலிருந்து ஹிந்து சாதியிலிருந்து கன்வெர்ட் ஆயிருப்பார் இல்லையா? கிறிஸ்தவராகவே மாறினாலும் அவருடைய சாதியோடு சேர்த்துதான் அவர் இங்கே இருக்கிறார், அடையாளப்படுத்தப்படுகிறார். அப்போ அந்த சாதியை சேர்ந்தவங்க நினைச்சுவாங்க, வந்து நிற்பாங்க. அவர் ஹிந்து மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் வந்து நிற்பார். ஏன்னா அவன் சொந்தக்காரன், மாமா மச்சான் அண்ணன் தம்பி, வரத்தான் செய்வான், வரணும். அப்ப இவங்களுக்கு அந்த பயம் வருது. ஆனா இஸ்லாமியர்கள்ட்ட அந்த சிக்கல் இல்லை. உடனே என்ன பண்றது? இஸ்லாமியர்களை போய் கடிக்கிறது, பிடிக்கிறது. என்ன இது? நான் திருப்பி சொல்றேன், இங்க இந்த மண்ணுல எந்த ஒரு தவறும் செய்யாத ஒரு இஸ்லாமியனை, அவன் தொழுதுட்டு இருக்கிறான், அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கிற ஒரு இஸ்லாமியனை போய் மத வெறியின் பெயரால் தொடணும்னு சொன்னா அந்த இஸ்லாமியர்களுக்கு கவசமாக முன் வரிசையில் வந்து நிற்க போது செந்தில் வேல்களும் கணபதிகளும் ஐயப்பன்களும் மாரியப்பனும் சொடலையும் ஹிந்துக்கள் தான் அத்தனை பேர் முன் வரிசையில் வந்து நிற்பான். ஒவ்வொரு ஹிந்துவையும் தாண்டி தான் நீங்க இஸ்லாமியனை அங்க தொட முடியும். ஓகே, தமிழ்நாட்டை குஜராத்தாக மாற்ற நினைக்காதீர்கள், மாற்ற முடியாது. ஒன்றுபட்டு நிற்போம் சொந்தங்களே. தமிழர்களாக மதங்களை கடந்து சாதிகளை கடந்து நம் தமிழ் சமூகத்தை ஒரு அமைதியான சூழல் உருவாவதற்கு நாம் ஒன்றுபட்டு நிற்போம். நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
அனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின்ஸ் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.